வீறுகவியரசர் முடியரசனார் பரிசுகள் வழங்கும் விழா மற்றும் வீறுகவியரசர் முடியரசனார் வெள்ளணி விழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் கோவி செழியன் ஆகியோர் இன்று அழகப்பா பல்கலைக்கழக வளாக வீறுகவியரசர் முடியரசனார் அரங்கத்தில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக தமிழ் பண்பாட்டு மையம் நுண்கலைத்துறை மற்றும் வீறுகவியரசர் முடியரசனார் அவைக்களம் ஆகியவைகள் இணைந்து நடத்திய வீறுகவியரசர் முடியரசனார் வெள்ளணி விழாவில் வீறுகவியரசர் விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி மாணாக்கர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி, காரைக்குடி மாநகராட்சி துணை மேயர் குணசேகரன், அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் மதிப்புறு கர்னல் பேரா க. ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புரவலர் கவிச்சுடர் கழுதை பித்தன், வீறுகவியரசர் முடியரசனார் அவைக்கள செயலாளர் முனைவர் தமிழ் முடியரசன், இணை செயலாளர் முனைவர் வனிதா, ACN கல்வி தொண்டு அறக்கட்டளை தலைவர் அரிமா டாக்டர் சந்திரபாபு, நுண்கலைத்துறை தலைவர் மூத்த பேரா செந்தமிழ் பாவை, தொழில் ஆளுநர் ஆசிரியர் ராமன், மருத்துவர் அமலன், கணினி பொறிஞர் பழனியப்பன், முதல்வர் சேவகன் அண்ணாமலை கல்லூரி சந்திரமோகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகினி செந்தில்குமார், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் KS Ravi, Adi Dravida Kothamangalam Sethu, Karaikudi மாநகர காங்கிரஸ் தலைவர் சண்முகதாஸ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கலா காசிநாதன், ருக்மா சரவணன், கொச்சிக்குமார், வர்த்தக காங்கிரஸ் தலைவர் JP என்ற ஜெகபிரகாஷ், ரயில்வே தட்சிணாமூர்த்தி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.